வணக்கம். தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகளை எடுத்து வருகின்றோம். செய்திகளோடு நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். ஜனாதிபதி தேர்தல் நடைபெறும் தினத்தை அடுத்த வாரம் அறிவிப்பதற்கு எதிர்பார்ப்பதாக தேர்தல்கள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் அறிவிப்பதற்கான அதிகாரம் கடந்த 17ஆம் தேதி முதல் இலங்கை தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு கிடைத்துள்ளது. குறித்த அறிவிப்பில் ஜனாதிபதி தேர்தல் நடைபெறும் திகதியும் வேட்புமனு தாக்கல் செய்யும் திகதியும் உள்ளடங்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் செப்டம்பர் மாதம் 17ஆம் தேதிக்கு பின்னர் வரும் நாளொன்றில் ஜனாதிபதி தேர்தல் நடைபெறும் எனவும் தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். தமிழீழ விடுதலை புலிகள் இருந்த காலத்திலும் பாடசாலைகளை மூட இடமளிக்கப்படவில்லை என வெளிநாட்டு வேலைவாய்ப்புகள் அமைச்சர் மனுச நாணயக்கார தெரிவித்துள்ளார். மத்துகம பகுதியில் இடம்பெற்ற நிகழ்வு ஒன்றின் போது அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். யுத்தம் நடந்த சந்தர்ப்பத்தில் ஆசிரியர்கள் பதுங்கு குழிகளுக்குள் அமர்ந்து மாணவர்களுக்கு கல்வி கற்பித்தன. தொழிற்சங்கங்கள் தமது அரசியல் நலனுக்காக 10,000 பாடசாலைகள் மூடப்படுவது அவர்களது பலன் என கருதுகின்றன. யுத்த காலத்தில் விடுதலை புலிகள் பாடசாலைகளை மூடுவதற்கு இடமளிக்கவில்லை. ஆசிரியர்கள் தெய்வங்கள் என்ற நிலைமையை மாற்றி பாடசாலைக்கு செல்லாத தொழிற்சங்கங்களின் தலைவர்கள் அரசியல் நலனுக்காக அதிபர்களையும் ஆசிரியர்களையும் பயன்படுத்தி இலவச கல்விக்கு பாரிய களங்கத்தை ஏற்படுத்தி வருகின்றன. கட்சி நிற வேறுபாடுகளின்றி ஒரே அரசாங்கத்தில் இணைந்துள்ளோம் என்று அரச உத்தியோகத்தர்கள் அனைவரும் அரசியலமைப்பு பற்றி சிந்திக்காமல் ஒன்றிணைந்துள்ளதாக அமைச்சர் மனுச நாணயக்கார தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. இன்று பிற்பகல் 1 மணி வரையில் கடல் கொந்தளிப்பாக இருக்கும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களத்தினால் விடுக்கப்பட்டுள்ள அறிக்கையிலேயே குறித்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. காங்கேசன்துறையிலிருந்து மன்னார் ஊடாக புத்தளம் கடற்பரப்புகளிலும் ஹம்பாந்தோட்டையிலிருந்து பொத்துவில் வரையான கடற்பரப்புகளிலும் காற்றின் வேகமானது அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு 60 தொடக்கம் 65 கிலோமீட்டர் வரை அதிகரித்து வீசக்கூடும். மேலும் கடல் பகுதிகள் அவ்வப்போது மிகவும் கொந்தளிப்பாக காணப்படும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. கல்பட்டியிலிருந்து கொழும்பு காலி ஹம்பாந்தோட்டை ஊடாக பொத்துவில் வரை கடல் அலையின் உயரம் சுமார் 2 2.5 மீட்டர் வரை உயர வாய்ப்பு உள்ளதாகவும் அவ்வாறு உயரும் அலைகள் நிலத்தை நோக்கி வரக்கூடிய நிலை எதுவும் இல்லை என்றும் அந்த அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. எனவே மீனவ மற்றும் கடல்சார் சமூகத்தினர் எச்சரிக்கையுடன் செயல்படுமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. வழக்கு தொடர்தல் மற்றும் ஏனைய செயல்பாடுகளால் தேர்தலை ஒருபோதும் ஒத்திவைக்க முடியாது என தேர்தல்கள் ஆணைக்குழுவின் முன்னாள் தலைவர் மஹிந்த தேசப்பிரிய தெரிவித்துள்ளார். ஹெரணை பகுதியில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து வெளியிடும் போதே அவர் இந்த கருத்தை தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
எதிர்வரும் நாடாளுமன்ற வாரத்தில் 22வது திருத்தச் சட்டம் மூலம் கொண்டுவரப்பட மாட்டாது என அமைச்சர் மஹிந்த அமரவீர தெரிவித்துள்ளார். சபாநாயகர் தலைமையில் இடம்பெற்ற கட்சித் தலைவர்களுக்கான கூட்டத்தின் பின்னர் ஊடகங்களிடம் கருத்து வெளியிட்ட போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். தேர்தலை தடுப்பதற்கான எந்தவித திருத்தங்களும் முன்வைக்கப்பட மாட்டாது. தேர்தலுக்கு பின்னர் 22வது திருத்தச் சட்டம் மூலம் முன்வைக்கப்படும் எனவும் அமைச்சர் மஹிந்த அமரவீர நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். பயங்கரவாத தடை சட்டத்தை முடிவுக்கு கொண்டு வருவதாக பல சந்தர்ப்பங்களில் இலங்கை அரசாங்கம் உறுதியளித்துள்ள போதிலும் குறித்த சட்டம் தொடர்ந்தும் பயன்படுத்தப்பட்டு வருவதாக மனித உரிமைகளின் கண்காணிப்பகம் தெரிவித்துள்ளது. மனித உரிமைகள் கண்காணிப்பகத்தின் ஆசிய பிராந்திய துணை பணிப்பாளர் மீனாட்சி கங்குலி இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். இந்த சட்டத்தின் கீழ் பாதிப்படைந்த சிலர் பல ஆண்டுகளாக தொடர்ந்தும் தடுப்பு காவலில் உள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இலங்கை அரசாங்கம் விமர்சகர்களை மௌனமாக்குவதற்கும் சிறுபான்மை சமூகங்களை கட்டுப்படுத்துவதற்கும் அடிப்படையற்ற விதத்தில் பயங்கரவாத தடை சட்டத்தை பயன்படுத்துகின்றது. இதனால் பயங்கரவாத தடை சட்டம் முழுமையாக ரத்து செய்ய வேண்டும். துறைசார் வல்லுநர்கள் மற்றும் சிவில் சமூகத்தினருடன் கலந்துரையாடி உரிமைகளுக்கு மதிப்பளிக்கும் வகையில் பயங்கரவாத எதிர்ப்பு சட்டத்தை இலங்கை அதிகாரிகள் உருவாக்க வேண்டும் என மனித உரிமைகளின் கண்காணிப்பகம் வலியுறுத்தியுள்ளது. மக்களின் ஜனநாயக உரிமையை நிலைநாட்டுவதற்காக ஜனாதிபதி தேர்தலுக்கான திகதியை தேர்தல்கள் ஆணைக்குழு உடனடியாக அறிவிக்க வேண்டும் என இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ். ஸ்ரீதரன் வலியுறுத்தியுள்ளார். கிளிநொச்சியில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் வைத்து அவர் இதனை தெரிவித்துள்ளார். உடனடியாக தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என்பதே தங்களது கட்சியினுடைய நிலைப்பாடாகும் எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ். ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா தமது கட்சியுடன் இணைந்து செயல்படுவதற்கு தீர்மானித்தால் அவருக்கு ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன முழு ஆதரவையும் வழங்கும் என முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தெரிவித்துள்ளார். செய்தியாளர்கள் அவரிடம் வினாவிய போதே முன்னாள் ஜனாதிபதி இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். தேர்தலில் வெற்றி பெறுவதற்கான வேலை திட்டங்கள் எங்களிடம் உள்ளது. கட்சி சார்பில் வேட்பாளர் ஒருவரை நிறுத்துவது தொடர்பில் கலந்துரையாடி வருகின்றோம். ஜனாதிபதிக்கு ஆதரவளிப்பது தொடர்பில் இன்னமும் இறுதி தீர்மானம் எடுக்கப்படவில்லை. ஆனால் ஜனாதிபதி எம்மிடம் செல்ல தயாராக இருந்தால் நாங்கள் அவருக்கு முழுமையாக ஆதரவளிக்க நடவடிக்கை எடுப்போம் என முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. ஆகஸ்ட் மாதத்திலிருந்து வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கு அனுமதிகளை பெற்றுக்கொள்ள முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. வாகன இறக்குமதி தொடர்பான குழுவின் அறிக்கை ஆகஸ்ட் மாதம் இரண்டாவது வாரத்தில் அமைச்சரவையில் சமர்ப்பிக்கப்பட உள்ளதாக நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சிதம்பரப்பெட்டிய தெரிவித்துள்ளார். இதன்படி ஆகஸ்ட் மாதத்திலிருந்து வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கு சில அனுமதிகளை பெற்றுக்கொள்ள முடியும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை மின்சார வாகனங்கள் இறக்குமதி தொடர்பில் கவனம் செலுத்தப்பட்டு வருவதாகவும் நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சிதம்பரப்பெட்டிய தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
நேர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் தாயக செய்திகள். தொடர்ந்தும் தமிழருவியோடு இணைந்திருங்கள். இனி தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். கொச்சியிலிருந்து 150 கிலோமீட்டர் தொலைவில் நடுக்கடலில் 2 நாட்களாக தத்தளித்த 11 மீனவர்கள் மீட்கப்பட்டுள்ளனர். மோசமான வானிலையால் நடுக்கடலில் தத்தளிப்பதாக ஆபத்து கால சமிஞ்சை கருவி மூலம் மீனவர்கள் தெரியப்படுத்தியிருந்தனர். இதனைத் தொடர்ந்து டோனியர் கண்காணிப்பு விமானம் மூலம் மீனவர்களின் இருப்பிடத்தை கண்டுபிடித்த கடலோர காவல் படையினர் 2 கப்பல்கள் மற்றும் ஒரு ஹெலிகாப்டரில் சென்று மீனவர்களையும் தண்ணீர் புகுந்த அவர்களது மீன்பிடி படகையும் மீட்டு வந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. வங்கக்கடல் மற்றும் மன்னார் வளைகுடா கடல் பகுதிகளில் சூறாவளி காற்று வீசி வருவதால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக ராமேஸ்வரம் மீனவர்கள் கடலுக்கு செல்ல மீன்வளத்துறை அதிகாரிகள் அனுமதி மறுத்துள்ளனர். இதனால் நேற்று சுமார் 3500க்கும் மேற்பட்ட விசை படகுகள் மீன்பிடிக்க கடலுக்கு செல்லாமல் கரையில் நங்கூரமிட்டு நிறுத்தப்பட்டுள்ளது. சீனாவின் தென்மேற்கே உள்ள சிச்சுவான் மாகாணத்தில் உள்ள சிறப்பு அங்காடி ஒன்றில் ஏற்பட்ட தீப்பரவலில் 16 பேர் உயிரிழந்துள்ளனர். 14 மாடிகளை கொண்ட அடுக்குமாடி கட்டிடம் ஒன்றிலேயே இவ்வாறு தீப்பரவல் ஏற்பட்டுள்ளது. குறித்த கட்டடத்திலிருந்து 30 பேர் வரையில் பாதுகாப்பாக மீட்கப்பட்டுள்ளன. அதே நேரம் இந்த தீப்பரவலில் காயமடைந்த சிலர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். தீப்பரவல் ஏற்பட்டமைக்கான காரணம் கண்டறியப்படாத நிலையில் சீனா பாதுகாப்பு தரப்பினர் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு விழுந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.